என் அன்பு பிள்ளையே, இன்று மிக சிறந்த நாள். எது எப்படி இருந்தாலும் நான் நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருப்பேன் என்ற எண்ணத்தோடு இந்த நாளை நீ துவங்கு. நிச்சயமாக மகிழ்ச்சி நிறைந்த நாளாக நான் மாற்றித் தருவேன். என் அன்பு பிள்ளையே, என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை உறுதியானதாகவும் துளியும் சந்தேகம் இல்லாததாகவும் இருக்கும் பொழுது அதற்கான பலன்கள் சிறப்பானதாக அமையும். இந்த வாழ்க்கை கடப்பது உனக்கு இனிமேல் எளிதாகும். உன்னை குருவாக இருந்து இனி வழி நடத்துவேன். உன் கர்ம வினையிலிருந்து இதுவரை தீர்த்து வைத்தேன். இனிமேல் இந்த வாழ்வை நிம்மதியோடு கடக்க வேண்டும் என்பதே எனது நோக்கம். உன் மனதிற்குள் உள்ளுணர்வு மூலம் பல விஷயங்களை நான் உணர்த்துவேன். உன்னிடம் நீ கேட்கும் கேள்விகளில் உன் மன அமைதியும் இருக்கும் பொழுது உன் மூலமே உனக்கு விடை கிடைக்க செய்வேன். என் அன்பு பிள்ளையே, இன்றைய நாள் நான் உனக்கு சிறப்பான நாளாக தந்திருக்கிறேன். நன்றாக கேட்டுக்கொள். எதை செய்ய வேண்டும் என்று தெளிவாக சிந்தனையோடு இரு. பெரிதாக யோசி, சிறிதாக தொடங்கு. ஒரே நாளில் வாழ்க்கையில் நீ உயர்ந்துவிட முடியாது. வென்றால் மகிழ்ச்சி கொள், தோற்றால் பயிற்சி என தொடங்கு. உன் வாழ்க்கை உன்னோடுதான் இருக்கும். உன்னோடு எப்பொழுதும் இந்த அப்பன் முருகன் துணையாக இருப்பான். இன்றைய நாளை நான் சிறப்பாக நாளாக தொடங்குவேன்.